வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு சேலம் மாவட்ட பகுதிகளில் தொடங்கி, அதாவது ஈரோடு மாவட்டம் காவிரி கரையோரம் தொடங்கி சேலம் மாவட்டத்திற்குள் ஆங்காங்கே பொழிந்து, திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி துறையூர் மற்றும் திருச்சி பெரம்பலூர் இடைப்பட்ட பகுதி மற்றும் தஞ்சாவூர், திருக்காட்டுப்பள்ளி, திருவையாறு, பூதலூர், பூண்டி மாதா கோவில் எல்லாம் போயிருந்து இறுதி இறுதியில் ஒரத்தநாடு பகுதியில் வந்து செயலிழந்தது. அதற்கு முன்பே நெய்வேலி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உருவான மழை, நாம் கடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். நெய்வேலி பகுதியில் உருவாகி சேத்தியார் தோப்பு மற்றும் அப்படியே காட்டுமன்னார் கோவில், முட்டம், சிதம்பரம், புவனகிரி, ஸ்ரீமுஷ்ணம், பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தோட பழையாறு, திருமுல்லைவாசல், கொள்ளிடம் மற்றும் மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோவில், மணல்மேடு இங்கெல்லாம் கனமழைப்பொழிவை கொடுத்து இறுதியில் திருக்கடையூர், தரங்கம்பாடி, பொறையாறு, காரைக்கால் பகுதியில் வந்து தீவிரம் குறைந்து நாகப்பட்டினம், நாகூரிலே நிறைவடைந்தது, கடலுக்குள் இறங்கியது. நல்ல மழை. நேற்றைக்கு மாலை வடக்கு பகுதியில் கடுமையான ஒரு மின்னலை டெல்டாவின் டெல்டா பகுதியிலிருந்து பார்த்திருக்கலாம். அவை அனைத்தும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளிலையும் கடலூர் மாவட்ட பகுதிகளிலையும் காணப்பட்டவை. அதேபோல வடமேற்கு திசையிலிருந்து பார்த்தவை எல்லாம் தஞ்சாவூர் மற்றும் திருச்சி, பெரம்பலூர் மாவட்ட எல்லை பகுதிகளில், திருச்சி வடக்கு பகுதிகளில் இருந்து வந்த மழை. அதே போல மதுரை மாவட்டத்திலையும் நேற்றைக்கு நல்ல மழை ஆங்காங்கே. இன்றைக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். வங்கக்கடலின் ஆந்திர பிரதேசம் வடக்கு ஓரம் மற்றும் ஒடிசா கடலோரம் காற்றழுத்த தாழ்வு நிலை, அதாவது கடலோட இணைந்த காற்று சுழற்சி உருவாகியது. இது இன்றைக்கு பிற்பகலுக்கு பிறகு, அதாவது இரவோ அல்லது நாளை அதிகாலைக்குள்ளேயோ இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலைக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. தமிழ்நாட்டின் தென்கடலோரத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நீடிக்கிறது. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை சற்று தமிழ்நாட்டின் கடலோரம் வரைக்கும் கொண்டு வந்து பிறகு வங்கக்கடல் நோக்கி வழி அனுப்புகிறது. தொன்னூற்றி ஐந்து சதவீத காற்று மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா வழியாக பயணிக்கிறது.
வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவானதும் கேரளா வழியாக தென்மேற்கு பருவக்காற்று திரும்ப திரும்ப தொடங்கும். கேரளா கர்நாடகா வழியாக. ஆக நாளை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து கேரளா மற்றும் கர்நாடகாவில் தென்மேற்கு பருவமழை அடுத்த சுற்று தொடங்க இருக்கிறது. அதனிடையே இன்றைக்கு திங்கட்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி பெரிய அளவில் எங்கும் மழை இருக்காது. அப்படி இருந்தால் வடகடலோரத்தில், அதுவும் குறிப்பாக டெல்டாவிற்கும் வடகடலோரத்திற்கும் இடைப்பட்ட அந்த புதுச்சேரி கடலூர் பகுதிகளில் லேசாக இருக்கலாம். அது பாலக்காட்டு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கடலூர் புதுச்சேரி இடைப்பட்ட பகுதிக்கு வரும்பொழுது கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இது தவிர இன்றைக்கு ஒரு பெரிய மழை இருக்காது. ஆனால் நாளை செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி தென்மேற்கு பருவமழை கேரளா எல்லையோரத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்குகிறது மீண்டும். நாளை இருபத்தி ஆறாம் தேதி மாலை இரவு அந்த தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து, அதாவது மைசூரிலிருந்து வரக்கூடிய காற்று, கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி வங்கக்கடலோரம், அதாவது கடலூருக்கு வடக்கே வளைந்து நெளிந்திருக்கக்கூடிய பகுதியில் கடற்காற்று நுழைந்து வடமேற்கு மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றை குளிர்வித்து செங்கல்பட்டு, விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தின் கிழக்கு பகுதியிலையும் நாளை இருபத்தி ஆறாம் தேதி மாலை இரவிலே ஏதாவது ஒரு அரை மணி நேரம் மாலையோ அல்லது இரவோ, பெரும்பாலும் இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதி நள்ளிரவு, இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அதிகாலை சென்னைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதி இருபத்தி ஆறு நள்ளிரவு, இருபத்தி ஏழு அதிகாலை. அதுக்கு அடுத்தபடி எங்க மழை? கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி, வால்பாறை மற்றும் கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள கேரள எல்லையோர அணைகள் நீர்பிடிப்பு பகுதி லேசாகத்தான் பெரிய மழை இருபத்தாறு இல்லை. ஆனா இருபத்தி ஏழு தீவிரமடையும். இன்னும் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலான மழைப்பிடிப்பு இருக்கு. ஆனால் அணைகளுக்கு பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்தும் அளவிற்கு தண்ணீர் வராது. ஆனால் நீ இல்லாத மழைப்பொழிவு தொடங்கி வராத, அதாவது நீர் நீர்வரத்து சற்று கூடும். இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை மாலையில கொஞ்சம் மழை இருக்கு. மதுரை மாவட்டத்தின் வடக்கு பகுதி கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிடக்கு. எப்பொழுதெல்லாம் தென்மேற்கு பருவக்காற்று கணவாய் பகுதிகளில் நுழையுதோ அப்பெல்லாம் மலை மறைக்கும் பகுதிக்கு வடக்கு கிழக்கு புறம், அதாவது கொடைக்கானல் மலை பகுதிக்கும் கிழக்கு இருக்கக்கூடிய பகுதி, மதுரை மாவட்டத்தோட மேலூர், வா சோழவந்தான், வாடிப்பட்டி மற்றும் கொட்டாம்பட்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், திருச்சி மாவட்டத்தோட துவரங்குறிச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி, காரைக்குடி, தேவக்கோட்டை வரைக்கும் அந்த மழைப்பொழிவு இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு மாலையில கொடுக்கும். அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்லையும், ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்லையும், சிவகங்கை மாவட்டத்தில் சற்று கூடுதல் இடங்கள்லையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க. நாளைக்கு எங்கன்னு சொல்லியிருக்கேன், மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் நாளைக்கு நள்ளிரவுக்கு பிறகு அடுத்த நாள் அதிகாலை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு. அடுத்த நாள் புதன்கிழமை கொடைக்கானல் மலைக்கு தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இருக்கும். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூன்று நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை இருக்கும். நீலகிரி வால்பாறையில் இருக்கும். சாரலாக முக்கோணம் வரும், பெரிய சாரல் இருக்காது, லைட்டாக வரும். அடுத்தபடியாக அப்பாச்சி கொண்டமதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் மூன்று நாளுமே அவ்வப்பொழுது. அடுத்தபடியா நீலகிரி மாவட்டம் மலை மறைக்கக்கூடிய பகுதியோட கிழக்கு பகுதி, அதாவது ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, கர்நாடக எல்லையோர வனப்பகுதி தொடங்கி வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் வரைக்கும் இருபத்தி ஏழாம் தேதி ஆங்காங்கே மழை இருக்கும். புதன்கிழமை புதன்கிழமை அதிகாலை மழை, மீண்டும் புதன்கிழமை இரவு நள்ளிரவிலே மழை. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் வடக்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு வடக்கு, அப்புறம் கர்நாடகா, ஆந்திர பகுதி நல்ல மழை இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை. நல்லா பார்த்துட்டே வாங்க, ஒவ்வொரு நாளாக தேதி வாரியாக சொல்லிட்டே வர்றேன். இருபத்தி எட்டாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கும். இருபத்தி எட்டாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதி போலவே மழை மறைக்க பகுதியோட கிழக்கு பகுதிக்கும் மழை உண்டு. அதாவது இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ரெண்டு நாளும் மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்ட எல்லை பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை பகுதி மற்றும் ஈரோடு வடக்கு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் இது வரைக்கும் வரக்கூடிய இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாம் தேதி மழை இருக்கும். ரைட். டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு குறைவு, மிரட்டலாமே தவிர அதுவும் டெல்டாவோட உள்பகுதி, மேற்கு பகுதி, தஞ்சாவூர், அரியலூர் மாவட்ட எல்லை பகுதி, அரியலூர், பெரம்பலூர்ல மிரட்டல் இருக்கும். அரியலூரில், பெரம்பலூரிலே மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. திருச்சி வடக்கு பகுதிக்கும் இருக்கிறது. திருச்சியோட தெற்கு பகுதி துவரங்குறிச்சிக்கு இருக்கிறது என்று மருங்காபுரிக்கு தெற்கே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியா இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னாகும்? மழை வாய்ப்பு குறைவு. என்னாகும்? அந்த நிகழ்வானது கரை கடந்து ஒடிசா வழியாக மேற்கு நோக்கி பயணித்துவிடும். இருந்தாலும் ஓரிரு இடங்கள்ல மட்டும் மிக குறைந்த பரப்பில் இருக்கும். அந்த குறைந்த பரப்பு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டுக்கு இருக்கும்.
ஆனால் முப்பதாம் தேதி அதிகாலை மட்டுமே, இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு, முப்பதாம் தேதி அதிகாலை மட்டுமே. முப்பதாம் தேதி மாலை இரவு இருக்காது, முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி இருக்காது. முப்பது முப்பத்தொன்னு மழை இல்லை, புரிஞ்சுங்களா? முப்பது முப்பத்தொன்னு நிறைய சுப நிகழ்வுகள் இருப்பதை அறிய முடிகிறது. இருபத்தி ஒன்பது டெல்டாவில் இருப்பது அறிய முடிகிறது, அங்கேயும் கிடையாது. அடுத்தது முப்பது முப்பத்தொன்னு சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் கிடையாது. இருபத்தி ஒன்பது வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கிங்க. சென்னைக்கு என்னன்னைக்கு மழை? இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அதிகாலை, இருபத்தி ஏழு இரவு, இருபத்தி ஏழு அதிகாலை, இருபத்தி எட்டு இரவு, இருபத்தி ஒன்பது அதிகாலை, இருபத்தி ஒன்பது இரவு, முப்பது அதிகாலை, அவ்வளவுதான். முப்பது மாலை இரவு கிடையாது, முப்பத்தி ஒன்று கிடையாது. டெல்டாவிற்கு மிரட்டல் மட்டுமே இடைப்பட்ட நாட்களில். மதுரை வடக்கு திண்டுக்கல் மாவட்ட எல்லை பகுதிகளில் இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு மாலை இரவு, இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மூன்று நாளும் நாலு நாளும் இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் முப்பது முப்பத்தி ஒண்ணுல தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்ல இருந்து கொண்டே இருக்கும். காரணம், மன்னார் வளைகுடாவை ஒட்டிய இலங்கையை ஒட்டிய வளிமண்டலத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி இருந்து கொண்டு முப்பத்தி ஒன்று ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி லேசான மழையை ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும் என்பதை தெரியும் தெரியப்படுத்துகிறேன். பெருசா இருக்காது, சும்மா மிரட்டல் லேசா. இப்ப நல்லா புரிஞ்சிருக்கும். புரியலைன்னா திரும்ப திரும்ப ஒரு போட்டு கேட்டீங்கன்னா புரியும். அடுத்தபடியா சார் எங்களுக்கு எப்பத்தான் சார் மழை பெய்யும் சொல்லிட்டே இருக்கீங்க, எங்க மாவட்டத்தை சொல்ல மாட்டீங்களே, இப்ப சொல்ல போறேன் பாருங்க. மூன்றாம் தேதி ரெண்டாம் தேதி டெல்டாவிலே ஒரு சில இடங்கள்ல மழைப்பிடிப்பு தொடங்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி ஒட்டுமொத்த டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு வாய்ப்பு இருக்கு. நாலாம் தேதி டெல்டா வடகடலோரம் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு தொடங்கிடும். மாலை இரவு மழை தான், தென்மேற்கு பருவமழை, வெப்ப சலன காற்று சுழற்சி மழை. அந்த முப்பது முப்பத்தொன்னு ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி மன்னார் வளைகுடா இலங்கையை ஒட்டி வளிமண்டலத்தில் நீடிக்கப் போகிறது அல்லவா காற்று சுழற்சி மெல்ல தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரைக்கு மேலே வளிமண்டலத்துக்கு வந்து ரெண்டாம் தேதிக்கு மேலே மூணாம் தேதி க வங்கக்கடலோரம் டெல்டா மற்றும் வடகடலோரம், நாலாம் தேதி டெல்டா வடகடலோரம் மற்றும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அஞ்சாம் தேதி தென் மாவட்டங்கள் திண்டுக்கல் உட்பட, ஆறாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் காற்று பகுதி கணவாய் பகுதி, ஏழாம் தேதி ஒட்டுமொத்த கர்நாடக எல்லையோரம் ஆந்திர எல்லையோரம் எல்லாமே, எட்டாம் தேதி ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள், ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி எல்லாமே தென் மாநிலங்கள் தமிழ்நாடு உட்பட மாலை இரவு மழை பரவலாகும் படிப்படியாக. பனிரெண்டாம் தேதிக்கு மேலே ஏற்கனவே சொன்னதுதான், வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகி வடக்கு ஆந்திர பிரதேசம் மத்திய ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதிக்கு வந்து நிகழ்வு கரை கடக்கும். ஆக இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே அடுத்த நிகழ்வு, அக்டோபர் முதல் வாரத்தில் ரெண்டாவது வாரத்தில் அடுத்த நிகழ்வு, அக்டோபர் பதினெட்டு வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்குள் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. வலிமையான நிகழ்வு நல்ல மழை தென் மாநிலங்களுக்கு தரும். இவை நாம் செப்டம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிப்பதை உணரலாம்.
நாலு ஐந்து தேதிகளில் மேலும் அதிகரிக்கும் என்பதையும் எட்டு தேதியிலிருந்து மேலும் அதிகரித்திருக்கும் என்பதையும் உணருங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கையை பார்க்கும் பழக்கத்தை தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். நஷ்டம் ஏற்படுத்திக் கொள்ளாதீர். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து பயிர் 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 செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.